ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் துர்கா பாலாஜி. இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, திருச்செந்தூர் முருகப்பெருமானுடைய கும்பாபிஷேக அந்த விழாவை பற்றி தான் பேச போகிறோம். அதே மாதிரி எப்போ கும்பாபிஷேகம் பண்ணுறாங்க, அதே மாதிரி எப்போ ஆரம்பித்தாங்க, அதே எல்லாமே பார்க்கலாம் நம்ம. அது மட்டும் இல்லாமல் முருகருடைய சிலை வந்து எப்படி காணாமல் போச்சு, திருச்செந்தூருடைய கோயில் வரலாற்றை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோவை இதுதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஏன்னா நம்ம திருச்செந்தூர் முருகப்பெருமான் அப்படின்னு சொன்ன உடனே வந்து பார்த்தீங்கன்னா ஆறு படை வீடுகளில் இரண்டாம் படை வீடான முருகப்பெருமானுடைய வீடுன்னு கூட சொல்லலாம். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, மீதி ஆறு படை வீடுலேயும் அஞ்சு படை வீடு வந்து பார்த்தீங்கன்னா மலைப்பகுதியில் அமைஞ்சிருக்கு. ஒரே ஒரு பகுதி மட்டும் அப்படின்னா கடல் பகுதியில் அமைஞ்சிருக்க வீடு அப்படின்னா இந்த திருச்செந்தூர் மட்டும்தான். இன்னொரு அதிவிசேஷம் என்ன அப்படின்னா, திருச்செந்தூரில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா கோயில்லையும் நீங்கள் முருகப்பெருமானுடைய அஞ்சு படை வீட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா மேலே ஏறி போய் சாமியை கும்பிட்டு கீழே இறங்கி வருவீங்க. ஆனால் திருச்செந்தூரில் மட்டும்தாங்க நீங்கள் கீழே இறங்கி போய் முருகனை வழிபட்டுட்டு மேலே ஏறி வர்ற மாதிரி உங்களுக்கு அந்த பாதை அமைஞ்சிருக்கும். இது எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, அந்த திருச்செந்தூர் கோயிலுக்கு போகும்போது மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் எவ்வளோ கஷ்டத்தில் இருந்தாலும் சரி, நான் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கேன், நோய்வாய்ப்பட்டு ரொம்ப இதில் இருக்கேன் அப்படின்னா கூட கண்டிப்பாக நீங்கள் முருகப்பெருமானுடைய கோயிலுக்கு போயிட்டு வரும்போது கண்டிப்பாக மாற்றங்கள் உண்டாகும். அது என் வாழ்க்கையிலையுமே நடந்திருக்கு. நான் நிறைய விஷயங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அது மட்டும் இல்லாமல் மீதி எல்லாம் நம்ம வாழ்க்கையில் எவ்வளோதான் நம்ம கீழ் தங்கி இருந்திருந்தாலும் சரி, திருச்செந்தூர் போகும்போது கண்டிப்பாக நம்ம படிப்படியாக மென்மேலே வர முடிறதுக்கு வாய்ப்பு அதிகம். ஏன் சொல்கிறேன்னா எல்லார் வாழ்க்கையிலுமே நடந்திருக்கிற ஒரு விஷயங்கள் தான். இப்போ ரீசண்டாக நடந்த இப்போ 2024 இந்த சித்ரா பௌர்ணமிக்கு கூட பார்த்தீங்கன்னா அந்த கடல் பகுதியில் கொஞ்சம் கூட இடமே கிடையாதுங்க ஸ்டே பண்ணுறதுக்கு. வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ பக்தர்கள் வந்து பார்த்தீங்கன்னா குவிஞ்சிருக்காங்க அந்த கடற்பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா. ஏன்னா எல்லாருக்குமே உண்மை தெரிஞ்சிடுச்சு. ஏன்னா வருஷத்தினுடைய முதல் நாள் முதல் பௌர்ணமி, ஏன்னா ஒரு முழு நாள் வந்து பார்த்தீங்கன்னா அன்னைக்கு கிடைக்குது. அந்த இரவு வந்து பார்த்தீங்கன்னா கடற்பகுதியில் ஸ்டே பண்ணுறதுன்றது ரொம்ப அதிவிசேஷம். அதனால எல்லாருமே எல்லா பக்தர்களும் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருந்தாங்க. ரொம்ப சந்தோஷமா இருந்தது. எல்லா விஷயங்களும் வந்து பார்த்தீங்கன்னா முருகனுடைய பக்தர்கள் இன்னும் அதிக ஆயிட்டே இருக்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா. இன்னொரு விஷயம், இப்போ கும்பாபிஷேகம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா கோயிலுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நடக்கிறது பார்த்தீங்கன்னா சங்க காலத்துலேருந்து எப்போதான் இந்த கோயில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது அப்படின்ற மாதிரியெல்லாம் எல்லாருக்குமே இருக்கும். கிட்டத்தட்ட 2000 வருஷத்துக்கு முன்னாடி இருந்தே வந்து பார்த்தீங்கன்னா இந்த திருச்செந்தூர் கோயில் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் சங்க காலத்திலிருந்தே வந்து அந்த சங்க இலக்கிய காலங்கள்லாம் இருக்கும் இல்லைங்களா, கண்டிப்பாக சோசியல் சயின்ஸ்ல எல்லாம் நிறைய பேர் நீங்கள் அதெல்லாம் படிச்சிருப்பீங்க.
அந்த மாதிரி தாங்க 2000 வருஷத்துக்கு முன்னாடி இருந்தே வந்து பார்த்தீங்கன்னா இந்த திருச்செந்தூர் கோயில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு. அது மட்டும் இல்லாமல் 15 வருஷத்துக்கு ஒரு முறை வந்து பார்த்தீங்கன்னா கும்பாபிஷேகம் நடக்குது இந்த கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னா. லாஸ்ட்டாக வந்து 2009 வந்து கும்பாபிஷேகம் பண்ணியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் போன வருஷம் பிப்ரவரி மாதம் வந்து பார்த்தீங்கன்னா இல்லை நம்ம இந்த மாதிரி கும்பாபிஷேகம் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி எல்லாரும் பேசி கலந்து முடிவெடுத்திருந்தாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அது பயங்கர ஃபாஸ்ட்டாக போயிட்டுருக்கு. அதை தான் வந்து இப்போ டிவிலெல்லாம் நிறைய பேர் நியூஸாக வந்து நிறைய போயிட்டுருக்கிற விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா. இன்னொரு விஷயம் என்னன்னா ஆச்சரியப்படுறதுக்கு நம்ம முன்னோர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையாகவே அதி புத்திசாலிகள் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, என்னதான் நம்ம தானியங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் சேவ் பண்ணி வச்சுருந்தாலும் முன்னெல்லாம் உங்களுக்கெல்லாம் ஞாபகம் இருக்கான்னு எனக்கு தெரியல, எத்தனை பேர் வீட்டில எல்லாம் பெரிய பானை மாதிரி எல்லாம் வச்சு நம்ம சைஸுக்கு ஆள் ஒசரத்துக்கு 6 அடி 7 அடி ஒசரத்துக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பானை, அதுக்கு பேர் வந்து வேற மாதிரி வச்சுருப்பாங்க, எனக்கு எக்ஸாக்டாக தெரியல. ஆனால் அந்த பானையில தான் செஞ்சுருப்பாங்க. அது ஃபுல்லாக தானியங்கள் எல்லாமே கொட்டி வச்சுருப்பாங்க. கீழே ஒரு ஹோல்ஸ் மாதிரி வச்சுட்டு வேணுன்ற அளவுக்கு அதை எடுத்துப்பாங்க. அந்த மாதிரி சேவ் பண்ணிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி தான் என்னதான் நம்ம நிறைய சுனாமிகள் நிறைய வந்து அழிஞ்சு போனாலும் உலகம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கோபுரத்துக்கு மேலே அந்த தானியங்களை நிரப்பி வச்சிருக்கும் போது கண்டிப்பாக விவசாயம் பண்ணுறதுக்கு அடுத்து கண்டிப்பாக அடுத்த தலைமுறைக்கு வேணும் அப்படின்றதுக்காகவே அந்த தானியங்கள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதில் நிரப்பி வச்சிருக்காங்க. அதே மாதிரி தாங்க இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் கோயில் முருகனில் அந்த கலசங்கள்லாம் எடுக்கும்போது எல்லாருக்குமே ஷாக். பக்தர்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஷாக்காக இருந்ததுன்னு பாருங்க. ஏன்னா 15 வருஷம் ஆகுது அந்த தானியங்களை கொட்டி, அந்த தானியங்கள் வந்து அப்படியே இருக்குங்களாம். 137 அடி இருக்கிற அந்த ராஜ கோபுரத்துக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா 9 கலசங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வச்சிருக்காங்க. அந்த 9 கலசங்கத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கும்பாபிஷேகம் பண்ணோம் அப்படின்றதுனால சரி அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பெயிண்ட் அடிச்சு புதுப்பிச்சு வைக்கணும் அப்படின்றதுக்காக அதெல்லாம் எடுக்கும்போது அது கொட்டி வச்சிருந்த அந்த கேழ்வரகு வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே இருக்குங்களாங்க, அச்சு அசலாம. அப்ப யோசித்து பாருங்களேன், 15 வருஷமா ஒரு தானியம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே இருக்குன்னா எப்படி யோசித்து பாருங்க. ஏன்னா அவ்வளோ சக்தி வாய்ந்து இருக்கு உண்மையாவே வந்து பார்த்தீங்கன்னா. எல்லா கோயிலையுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த கோபுரத்துக்கு மேலே கலசங்கள்ல கண்டிப்பாக 9 தானியங்களை வந்து பார்த்தீங்கன்னா நிரப்பி வச்சிருப்பாங்க. அந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா பக்தர்களுக்கு எல்லாம் பயங்கர ஷாக் இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா. இந்த கோயிலுடைய கும்பாபிஷேகம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்பீடாக போயிட்டு இருக்கு ஒர்க் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா 2025க்குள்ள கும்பாபிஷேகம் நடந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு அறநிலைத்துறை வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இங்க திருச்செந்தூர்ல இன்னொரு அதிவிசேஷம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4 உற்சவர்கள் இருக்காங்க. இங்க மட்டும்தான் இந்த 4 உற்சவர்கள் இருக்காங்க. மூலஸ்தானத்துல வந்து பார்த்தீங்கன்னா சுப்பிரமணியர் நின்றபடியா வந்து பார்த்தீங்கன்னா பூஜா மூர்த்தியாகவும் வந்து நம்மளுக்கு காட்சி அளிக்கிறாரு.
நீங்கள் அந்த திருச்செந்தூர் முருகப்பெருமானுடைய படத்தில் பார்த்தீங்கன்னா கூட தெரியும், அந்த சுப்பிரமணியர் படம் மட்டும் நீங்கள் வாங்கி பார்க்கும்போது அந்த குறிஞ்சி மலர் மட்டும் ஒரு கையில் இப்படி வச்சு நம்மளுக்கு அருள் பாவிப்பார். அது எப்படி வந்தது அப்படின்னா, அந்த குறிஞ்சி மலர் வந்து சூரனை சம்சாரம் செஞ்சுட்டு உடனே சரி இந்த பாவங்கள்லாம் நீங்கிறதுக்காக வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அப்பாவான சிவபெருமான பூஜை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு பஞ்சலிங்கங்களை பூஜை செய்யறதுக்காக வந்து இதன்றாரு. அப்படி பூஜை செய்யும் போது வந்து பாத்தீங்கன்னா ஒரு பூவை எடுத்து போட்டுட்டே இருக்காரு. அந்த கையிலேயே அந்த பூ இருக்கும்போது தேவர்கள்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா முருகா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடும்போது அந்த அப்படியே முருகர் வந்து பாத்தீங்கன்னா அப்படியே திரும்பி பார்க்குறாரு. அதனாலதான் அவர் கையில வந்து பாத்தீங்கன்னா நின்ற கோலத்துல பூ இருக்கிற மாதிரி வந்து நம்மளுக்கு காட்சி கொடுக்குறாரு. இன்னும் சுப்பிரமணியர் அப்படிதான் இருக்காரு. அந்த சுப்பிரமணியருடைய சிலை வந்து பாத்தீங்கன்னா திருடு களவு போனதுக்கான அந்த கதையும் நான் உங்களுக்கு சொல்றேன், கடைசியில மிஸ் பண்ணாம பாருங்க. 4 உற்சவர்கள் சொன்ன இல்லைங்களா, அந்த 4 உற்சவர்களுடைய பேரை சொல்லிடலாம். சண்முகர், ஜெயந்திநாதர், அலைவாய் பெருமாள், குமரவிடங்கர். இந்த குமரவிடங்கர் மட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கல்யாண கோலத்துல காட்சி அளிப்பாரு. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, திருச்செந்தூர் போனா கடன் பிரச்சனை மட்டும்தான் தீருமா, அது மட்டும் இல்லாம தீராத நம்ம பிணியால கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம், நிறைய நோயால கஷ்டப்பட்டுருக்கோம், இந்த மாதிரி எல்லாம் தான் தீரும் அப்படின்னா கண்டிப்பா திருமண தடங்கள் இருந்தாலும் கண்டிப்பா உங்களுக்கு நீங்கி திருமணம் நடக்கும். இதுல வந்து நிறைய பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பயன் அடைஞ்சிருக்காங்க. இந்த திருமணம் அங்கே போயிட்டு திருமணம் ஆனவங்களுக்கெல்லாம் வந்து எவ்வளோ பேர் இருக்காங்க. கண்டிப்பாக உங்களால் முடிஞ்சதுன்னா கண்டிப்பாக திருச்செந்தூர் போயிட்டு வாங்க. இன்னொரு விஷயம் சொல்கிறேன், தயவு செஞ்சு கடன் வாங்கி திருச்செந்தூர் போகாதீங்க. நான் திருச்செந்தூர் மட்டும் சொல்லலை, எந்த ஒரு கோயிலுக்கு போகிறதுனாலும் சரி உங்கள் சொந்த காசில் உழைச்சி எடுத்துட்டு போங்க. பணம் இல்லைன்னா நீங்கள் அங்கே போய் தான் வணங்கணும்னு கிடையாது. மனதளவில் நீங்கள் முருகப்பெருமானை நினச்சிங்க அப்படின்னா கூட கண்டிப்பாக உங்களுக்கு அருள் பாவிப்பார். அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டோரியை சொல்லிடலாம். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சுப்பிரமணியருடைய சிலை எப்படி களவாண்டுச்சு அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு 350 வருஷங்களுக்கு முன்னாடி போவோம். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சொல்கிற அந்த வெள்ளைக்காரர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம முருகப்பெருமானுடைய சிலையை வந்து களவாண்டிட்டு போயிட்டாங்க. நார்மலாக ஒரு ஸ்டோரி வந்து அப்படிதான் இருக்கும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா முருக பக்தருடைய கனவுல வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் சிலை இருக்கு அப்படின்ற மாதிரியெல்லாம் சொல்லியிருப்பாங்க. அதை நம்ம விளக்கமாக சொல்லலாம் வாங்க. அந்த வெள்ளைக்காரர்களுக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா டச்சுக்காரர்கள், போர்ச்சுகீசியர்கள், இந்த டச்சுக்காரர்களும் போர்ச்சுகீசியர்களும் வந்து பார்த்தீங்கன்னா உள்ள வணிகம் பண்ணுறதுக்காக வராங்க. நார்மலாகவே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ஊர்ல இருந்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிறவங்களும் அமெரிக்கா போகிறது, அமெரிக்காவில் இருக்கிறவங்களும் இங்கே வர்றது வேலைக்காக, அந்த மாதிரி எல்லாம் தான். அங்கே இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வியாபாரம் பண்ணி பொழைக்கிறதுக்காக போர்ச்சுகீசியர்கள் முதல் முதல்ல கோவாக்கில் நுழையிறாங்க. அப்படி நுழையும் போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அங்கே ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா வணிகம் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து மயிலாப்பூர், நாகப்பட்டினம் இதையெல்லாம் சுற்றி வரும்போது பக்கத்திலேயே இருக்கிற திருச்செந்தூருக்கும் வராரு. அப்படி வரும்போது கொஞ்சம் கொஞ்சமாக ஆக்கிரமிக்கிறாங்க. அப்படி ஆக்கிரமிக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா மயிலாப்பூர், நாகப்பட்டினத்தை முழுமையாக வந்து கைப்பற்றிடுறாங்க. அதுக்கு பக்கத்தில் இருக்கிற கன்னியாகுமரியும் கைப்பற்றணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. பின்னாடியே வந்த டச்சுக்காரர்களும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களும் வந்து இவங்களுக்கு அகெயின்ஸ்டாக இருக்காங்க, போர்ச்சுகீசியர்களுக்கு அகெயின்ஸ்டாக இருக்காங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கைப்பற்றின இடத்த நம்ம கண்டிப்பாக கைப்பற்றியே ஆகணும் அப்படின்ற அளவுக்கு ரொம்ப அந்த வலிமையாக இருக்காங்க. அது பொறாமை தன்மையாக இருக்காங்க. அப்படி பொறாமை தன்மையாக இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா மயிலாப்பூரையும் நாகப்பட்டினத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா கைப்பற்றிடுறாங்க. அப்படி கைப்பற்றிடும் போது வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து அவங்களுடைய டார்கெட்டே வந்து பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் தான். இந்த திருச்செந்தூரை வந்து பார்த்தீங்கன்னா அந்த கோயிலை நம்ம எப்படியாவது கைப்பற்றிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டச்சுக்காரர்கள் வந்து நினைக்கிறாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அங்கே மன்னர்களாக ஆட்சி செய்துட்டு இருந்தது வந்து பார்த்தீங்கன்னா நாயக்கர்கள். அங்கே நாயக்கர்கள் மன்னர்கள் வந்து பார்த்தீங்கன்னா போர்ச்சுகீசியருக்கு வார்ன் பண்றாங்க. நாயக்கர்கள் வந்து இல்லை நீங்க இங்கிருந்து போயிடுங்க, ஏன்னா அப்பதான் உங்களுக்கு கரெக்டா இருக்கும் அப்படின்ற மாதிரி அந்த மன்னர் வந்து போர்ச்சுகீசியர்களுக்கு சொல்றாங்க. இல்லை நாங்களாம் போக மாட்டோம் அப்படின்ற மாதிரி அவங்களும் இங்கே தான் இருக்காங்க. ஆனால் டச்சுக்காரர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்படியாவது அந்த இடத்த திருச்செந்தூரை வந்து பார்த்தீங்கன்னா கைப்பற்றிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப இதுவாக இருக்காங்க. அப்படி இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல உள்ளே வராங்க. உள்ளே வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா இவங்க எல்லாருமே போர் தொடுத்து இது பண்ணும்போது போயிடுறாங்க. அப்படி போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா இலங்கை பக்கமாக போகிறாங்க. இலங்கை பக்கமாக போகும்போது கொஞ்ச நாள் ஒரு வருஷம் அங்கே இருந்து அதுக்கப்புறம் அங்கே இருக்கிற எல்லாரையுமே கிட்டத்தட்ட ஒரு 500 பேர் வந்து பார்த்தீங்கன்னா டச்சுக்காரர்கள் இருக்கிறாங்க. அதுக்கடுத்து இலங்கை மக்கள் ஒரு 100 பேர் அப்படி கூட்டிட்டு கடல் வழியா வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல வராங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த நாயக்கர்கள் கிட்ட அந்த மன்னர்கள் ஆட்சி செய்யும் போது சொல்றாங்க, எங்களுக்கு கொஞ்சோண்டு ஸ்டே பண்றதுக்கு மட்டும் இடம் கொடுங்களேன் ஒரு 10 நாளைக்கு. அந்த கடல் மார்க்கமாக வரும்போது ஸோ அப்போ தாங்க ஸ்டே பண்ணுறதுக்காக தான் வந்திருக்காங்க, வணிகம் பண்ணுறதுக்காக அப்படின்ற மாதிரி தான் இவங்களும் நினச்சி கோயிலுக்குள்ளேயே அவங்களுக்கு அனுமதியும் கொடுக்குறாங்க. அப்படி அனுமதியும் கொடுக்கும்போது நாளடைவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க அந்த கோயில் ஃபுல்லாமே ஆக்கிரமிச்சிடுறாங்க. அப்படி ஆக்கிரமிக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா பக்தர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சாமி கும்பிடவும் விடாம அந்த கோயிலுக்குள்ளேயே நுழையவும் விடாம அந்த மாதிரியெல்லாம் அராஜகம் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. அப்படி அராஜகம் பண்ண ஆரம்பிக்கும் போது வந்து மக்களாவே மக்கள் புரட்சி வந்து பார்த்தீங்கன்னா வெடிக்குது. இப்போ எப்படி அந்த பீச் மெரினா பீச்சில் வந்து பார்த்தீங்கன்னா காளை போராட்டத்துக்காக கண்டிப்பாக இந்த காளை போராட்டம் வச்சு ஆகணும் அப்படின்ற மாதிரி மாடு விடும் திருவிழாக்கு அதே மாதிரி மக்கள் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா போராட தொடங்கிடுறாங்க. அப்படி போராட தொடங்கும் போது வந்து மன்னர்கிட்ட போய் கேட்குறாங்க, எப்படி நீங்கள் கொஞ்ச நாள் ஸ்டே பண்ணுறதுக்காக மட்டும்தானே இடம் கொடுத்தீங்க, அங்கே வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கே பக்தர்களுக்கே வழி விட மாட்டேன்றாங்க, சாமிக்கு கும்பிட விட மாட்டேன்றாங்க, அவருக்கு பூஜை செய்ய விட மாட்டேன்றாங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்லும்போது கிட்டத்தட்ட அவங்க ஒரு 600 பேர் இருக்காங்க. திரும்பவும் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற நாயக்கர்கள், மன்னர்களுடைய வீரர்கள், அதுக்கப்புறம் பொதுமக்கள் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க மேலே போர் தொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சில ஆயுதங்கள், யானைப்படை, அதுக்கப்புறம் குதிரைப்படை இதையெல்லாம் வச்சுட்டு போர் தொடுக்கிறதுக்காக போகிறாங்க. இன்னும் தான் நம்பர் ஆஃப் வியூஸ் வந்து பார்த்தீங்கன்னா டச்சுக்காரர்கள் தான் அங்கே அதிகம். அப்பயும் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற வைரம், வைதூதியம், தங்கம் இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா களவாண்டிட்டு அதே மாதிரி முருகர் சுப்பிரமணியருடைய சிலையையும் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துட்டு போடுறாங்க. எடுத்துட்டு அந்த கடல் வழியா போகும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா சுப்பிரமணியருடைய சிலை வந்து பார்த்தீங்கன்னா அந்த கப்பல்ல தான் எடுத்துட்டு போறாங்க. ஜோவான் அப்படின்ற அந்த மேல் அதிகாரி வந்து பார்த்தீங்கன்னா பயணத்துல போகும்போது ரொம்ப சூறாவளி பயணமா வருது. சூறாவளி காற்று, அது மட்டும் இல்லாம நிறைய அந்த கப்பலே கவிழ்ந்து போற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த காற்று வந்து வேகம் எடுக்குது. அங்க இருக்கிற அந்த கப்பல்ல இருக்கிற ஜனங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இல்ல முருகனுடைய சிலையை நம்ம கையில வச்சுட்டு இருக்கிறதுனாலதான் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ சீற்றமெல்லாம் வருது, நம்ம உயிருக்கே ஆபத்து வரும், அதனால நம்ம கையில தான் நகை வைரம் இதெல்லாம் இருக்கே, சிலை எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கடலுக்கு அடியில போட்டுறாங்க. அப்படி போட்டு மீதியெல்லாம் மட்டும் எடுத்துட்டு போயிடுறாங்க. இன்னமும் ஒரு சில மிச்ச மீதி தங்கம் வைரம் இது எல்லாமே இருக்கிறத எப்படி எடுக்கணும் அப்படின்றதும் இன்றளவும் வந்து பார்த்தீங்கன்னா இருக்காங்க. அது மட்டும் இல்லாம திருச்செந்தூர்ல வந்து பார்த்தீங்கன்னா அந்த உள்ள வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குகை வழியாகவும் இருக்கு. குகை அந்த இடம் வந்து பாதாள வழியாகவும் இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க, கடல் கடியில போற மாதிரி. அது மட்டும் இல்லாம அங்க புதையலும் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும் அப்படின்னு ஒரு சிலர் வந்து நம்பிட்டு தான் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அந்த சிலை வந்து ஒரு வருஷமா வந்து பார்த்தீங்கன்னா அந்த உற்சவர் சிலைன்றதே கிடையாது, சுப்பிரமணியர் சிலை. அதுக்கப்புறம் முருக பக்தருடைய ஒருத்தருடைய கனவுல வந்து என்னுடைய சிலை வந்து கடலுக்கு நடுவுல இருக்கு, நீ வந்து எடுத்துட்டு வா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில அறிகுறிகளையும் சொல்லி அனுப்புறாங்க. அந்த கனவுலயே வந்து பாத்தீங்கன்னா என்னுடைய சிலை இருக்கும் அந்த இடத்துல கீழே வந்து மேல வந்து பாத்தீங்கன்னா கருடன் சுத்துவாரு, எலும்பிச்சை பழம் வந்து பாத்தீங்கன்னா அந்த கடலுக்கு மேல மிதக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி அந்த கரெக்டா அதே மாதிரி போகும்போது கருடன் வந்து மேல சுத்திட்டு எலும்பிச்சை பழம் வந்து பாத்தீங்கன்னா மேல மிதந்துட்டு இருக்கு. அப்படி அந்த இடத்துல கரெக்டா இறங்கி பார்க்கும்போது வந்து பாத்தீங்கன்னா சுப்பிரமணியருடைய சிலை வந்து கிடைச்சிடுது. அதுக்கு அடுத்துதான் வந்து பாத்தீங்கன்னா இன்றளவும் வந்து பாத்தீங்கன்னா அந்த உப்பு நீரிலே வந்து ஒரு வருஷம் இருந்ததுனால லைட்டா அந்த அரிப்பு ஏற்பட்ட அந்த உப்பு அரிப்பு ஏற்பட்ட மாதிரியும் முருகருடைய உற்சவர் சிலை வந்து இன்றளவும் காணப்பட்டுட்டு தான் இருக்கு. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா முருகனுடைய ஸ்டோரி திருச்செந்தூர். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையிலும் மாற்றம் உண்டாகணும் அப்படின்னா கண்டிப்பாக திருச்செந்தூர் போயிட்டு வாங்க. அது மட்டும் இல்லாமல் கை மேலே உங்களுக்கு பலன் கிடைக்கும். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா அங்கே வந்து பார்த்தீங்கன்னா திருநீர் கொடுப்பாங்க. அந்த பன்னீர் இலை விபூதி அப்படின்னு சொல்லுவாங்க. தயவு செஞ்சு அதை வீணடிக்காம பத்திரமா வீட்டுக்கு எடுத்துட்டு வந்து பயபக்தியோடு கும்பிடுங்க. தினமும் ஒரு திருப்புகழை வந்து பாராயணம் பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில மாற்றங்கள்ன்றது நிறைய தூரத்துல இல்லைங்க, கிட்டத்திலேயே இருக்கும். ஏன்னா ஒவ்வொரு திருப்புகளையும் வந்து பார்த்தீங்கன்னா திருப்புகழ் நம்ம பாடும்போதே வந்து பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான் வந்து மெய் மறந்து ஆக்சுவலாக நம்ம பாடும் அந்த திருப்புகழை சொல்லும் போதே முருகன் மெய் மறந்து இருப்பாராம். நம்ம என்ன வரங்களை கேட்டாலும் அள்ளி கொடுப்பாராம். அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா திருப்புகழ்ல மெய் மறந்துடுவாராம். கிட்டத்தட்ட 1000க்கும் மேலே வந்து பார்த்தீங்கன்னா 1600க்கு மேலே வந்து திருப்புகழ் இருந்தது. ஆனால் நம்மளுக்கு கொஞ்சம் தான் கிடைச்சது. அத்திருப்புகளையாவது நம்ம கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் பாட தொடங்கிட்டீங்க அப்படின்னா தினந்தோறும் உங்களுக்கு அதுவே வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறது, ரொம்ப பிடிச்சி போயிடும் அப்படின்னு நான் சொல்லலாம். ஏன்னா திருப்புகள்லாம் ஒரு சில வேர்டெல்லாம் வந்து கொஞ்சம் தட்டி தடுமாறி தான் வந்து நம்ம படிக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் தினந்தோறும் படிக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னு வைங்களேன், ரொம்ப எளிமையாக இருக்குது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா. கண்டிப்பாக அருணகிரிநாதருக்கு எப்படி முருகப்பெருமான் வந்து இறக்கும் தருவாயில் வந்து முருகப்பெருமான் வந்து அருணகிரிநாதரை காப்பாற்றி அவருடைய வாயில வந்து பார்த்தீங்கன்னா ஓம் அப்படின்ற மந்திரத்தை எழுதி ஓம் சரவணபவ அப்படின்னு எழுதி அவருக்கு அருள் புரிந்தாரோ, திருப்புகழை பாடுறதுக்கு ஏன்னா ஸ்கூல் பக்கமே போனது கிடையாது. அவர் வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே தெரியாத அவரே திருப்புகழ் பாடி எழுதும்போது முருகப்பெருமான் நம்மளுக்கு அருள் பண்ண மாட்டாரா? கண்டிப்பாக அருள் பண்ணுவார். கண்டிப்பாக திருப்புகழ் டெய்லியும் ஒன்று பாராயணம் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். அடுத்த வீடியோ.